Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் காய்கறி எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு kurma பண்ணணும்னா இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம். அது கூட வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். வாங்க பார்க்கலாம்.
அப்போ இன்றைக்கி அந்த kurma பண்ணுறதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸான ரெண்டு தக்காளி, பெருசுன்னா ஒன்று போதும். தக்காளி வந்து ரெண்டு சேர்த்துருக்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ், அந்த எலுமிச்சை சாறு சேர்க்கலை. இல்லைன்னா நாம் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதுதான் இதில் மெயினாக உள்ள ஒரு இன்க்ரீடியண்ட் இந்த குருமாக்கு. மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். சின்னதுன்னா நீங்கள் நாலு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசானாலும் மூணு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ணலாம். இதில் வந்து ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு தேங்காய் எண்ணெய் அவ்வளோவா ஒத்து வராது, அதனால் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்தா அவ்வளோ நல்லது. தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா சுவக்கிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா செவந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கணும். ரொம்ப செவக்கிற வரைக்கும் வதக்கணும்னு இல்லை, அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டேன். ஃப்ளேம் மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. அந்த டைமில் நாம் இந்த கடலை மாவில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அது நல்லா கரைச்சிடலாம். இந்த கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா நல்ல மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு, பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு, போதும். அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இல்லை இப்போது தண்ணி சேர்க்கலாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம அந்த கடலை மாவு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போது டோட்டலாக ரெண்டரை கப் தண்ணி நம்ம சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்துடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு பாதி அளவு மஞ்சள் தூள். நல்லா கிளறிக்கோங்க. முதலே நம்ம இப்படி கிளற கிள இந்த கொதிக்க வைக்கும்போது அந்த வெங்காயம் அந்த தக்காளி எல்லாமே நல்ல ஸ்மூத் ஆகிடும். அதுக்காக தான் அப்படி கொதிக்க வைக்கிறது. இப்போ வந்து நம்ம கடலை மாவு கரைச்சி வச்சுருந்து அதில் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த கடலை மாவோட பச்சை வாசம் போகணும். இனி இது கொதிக்க இருக்க கொதிக்க கொதிக்க இது கட்டி ஆகும். ஏன்னா கடலை மாவு ஆனதுனால இந்த கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும். சால்ட் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. நம்ம காய்கறி எல்லாம் இல்லாதப்போ நம்ம இதை பண்ணோன்னா ஆப்பம், தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடையும் சாப் இடியாப்பம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காரம் உங்களுக்கு பத்தலைன்னா இந்த டைமில் வேணால் உங்களுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் வேணால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த காரம் போதும், நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துட்டேன். நம்ம டிஃபனுக்கு எடுக்கிறதுனால இந்த காரம் நார்மலாக இருக்கும்.
நல்லா கொதிக்கட்டும். சால்ட்டு பார்த்துக்கலாம். இந்த டைமில் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு வேணால் சேர்க்கலாம். அது புளி கம்மியாக இருந்தால் சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு புளி இருக்குது, ஆனால் சேர்க்கலை. பெருங்காயத்தூள் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம குருமா சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்குது. இது கூட வேணா உங்களுக்கு பொட்டேட்டோ சேர்த்துருக்கலாம், வெஜிடபிள்ஸ் எதாவது வேணால் சேர்க்கலாம். ஆனால் நாம் இப்போ வெஜிடபிள்ஸ் இல்லாமல் தான் பண்ணுறோம். அதனால் இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்கேன், சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். பெ பெரிய வெஜிடேரியன் ஹோட்டல்லாம் போகும்போது நமக்கு இதுதான் கொடுப்பாங்க, சப்பாத்தி கூட எல்லாம். Okay, thank you.